சில நேரங்கள்ல நம்ம எடுக்கிய முடிவே எப்பவுமே நமக்கு சரி அப்படின்னு தான் தோணும். ஏன்னா நம்ம ஒரு முடிவு எடுப்போம், இதுதான் சரி அப்படின்னு. அதுக்கு இன்னொரு ஆள் வந்து சொல்லுவாங்க, நீங்க பண்ண தப்பு அப்படின்னு உள்ளது. அப்ப நமக்கு கோபம் எல்லாம் அந்த ஆளுக்கு மேல இருக்கும். ஏன்னா அவர் என்னன்னா நம்மளை குறை சொல்றாரு அந்த மாதிரி யோசிக்கும். இதே இதை ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் கழிச்சு அந்த டைம்ல நடந்த விஷயத்தை யோசித்து பார்த்தா ஒருவேளை நம்ம பண்ணது தப்புன்னு உள்ளதை நம்மளால அப்சர்வ் பண்ண முடியும். என் லைஃப்ல நடந்த ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்றேன். ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒன் டைம் நான் என்னன்னா சென்னைக்கு ஒரு வேலைக்காக ட்ரை பண்ணி போறேன். ஒரு நண்பர் ஒரு ஆளுக்கு ரூம்ல தான் தங்கி இருந்து வேலைக்கு ட்ரை பண்றேன். நம்ம ஊரை சார்ந்த ஒரு நண்பர் தான் இன்னொரு கம்பெனில மேனேஜரா இருக்காங்க. அப்ப நான் என்னன்னா இன்டர்வியூக்கு அங்க போறேன். போகும்போதே இன்னொரு ஆள்கிட்ட அவர் சொல்றாரு, அந்த பையன் வந்தாங்கன்னா அவனை வேலைக்கு எடுக்காதுங்க, அவன் நிக்க மாட்டான். அன்னைக்கு என்னோட கோபம் மொத்தமா இருந்தது அவருக்கு மேலதான். ஏன்னா நண்பரா இருந்துட்டு இந்த மாதிரி என்னை பற்றி ஒரு பேடாட்டு ஒரு இது கொடுத்தாரு, அவன் வேலைக்கு நிக்க மாட்டான் அப்படின்னு. ஏன்னா நானே ஒரு கஷ்டத்துல வேலை தேடி போயிருக்கேன் அப்படின்னு உள்ள சூழ்நிலைகள் எனக்கு அன்னைக்கு தோணுச்சு. அவனுங்க மேல என்னோட கோபம் மொத்தம் அவருக்கு மேலேயே தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு பதினஞ்சு வருஷத்தை கடந்து வந்தாச்சு. நான் என்னன்னா இன்னைக்கு ஒரு வேலையில இருக்கேன். இன்னைக்கு எனக்கு தெரியுது அவன் பண்ணது சரி, நான் யோசித்தது தவறுன்னு. என்ன மாதிரின்னு பார்த்தா அந்த டைம்ல நான் கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருந்தேன். கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தா டெய்லி சேலரியை வாங்குவோம், அதோட முடிஞ்சு போச்சு. இங்க கம்பெனில போகும்போது ஒரு ஆள்கிட்ட நம்ம ஒரு கமிட்மெண்ட்ல அந்த சூழ்நிலையிலே இருக்க வேண்டியது வருது. ஒரு லீவுன்னா அவங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்கி வாங்க வேண்டியது வருது. அந்த மனநிலை எனக்கு அன்னைக்கு இருந்து இன்னைக்கு அந்த மனநிலையை மாத்தி இந்த சூழ்நிலையில இருக்கும்போது அது என்னன்னா அன்னைக்கு நான் பேசுனது தவறுன்னு தெரியுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல நம்ம பண்ணிய தவறு அடுத்தது ஒரு சூழ்நிலைக்கு நம்ம போகும்போது சரின்னு தோணுது. ஏன்னா மனுஷன் என்னைக்கும் ஒரே ஸ்டேஜ்லயும் இருக்க மாட்டான், ஒரே காலகட்டத்திலையும் இருக்க மாட்டான். இன்னைக்கு ஒரு தொழில் பண்ணுவான், ஒரு ஸ்டேஜ்ல இருப்பான். அடுத்த நாள் அடுத்த தொழில் பண்ணுவான், இன்னொரு ஸ்டேஜ்ல இருப்பான். ஒரு படிப்பு ஒரு ஆள் படிச்சுட்டு இருக்காங்கன்னா இந்த படிப்புல இருப்பாங்க, அடுத்த படிப்புல போகும்போது அந்த பழக்க வழக்கங்கள் மாறும். ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் மாறும் போதும் நம்மளோட எண்ணங்களும் சிந்தனைகளும் மாறிட்டே தான் இருக்கும். அந்த சிந்தனைக்கு தக்கன நம்ம எண்ணிய ஒவ்வொரு விஷயமும் சரியா தப்பான்னு தெரியாது. அதே மாதிரி அடுத்தவங்க நம்மகிட்ட இதே ஒரு செயலை பண்ணும்போது கூட அது தவறா இருந்தா கூட அவரோட சூழ்நிலைக்கு அவர் அந்த மாதிரி பேசுனது சரின்னு உள்ள மனநிலையில நம்ம என்னன்னா என்ன தொடங்கிட்டோம்னா யாரையுமே நம்ம தப்பாட்டி யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. புரிதல்னு உள்ள ஒண்ணு நம்ம மனசுக்குள்ள உருவாயிட்டுன்னா கோபங்களே இல்லாம ஆகும். ஏன்னா இன்னைக்கு நான் அந்த மனநிலையை உருவாக்கிட்டு நீங்க அந்த மனநிலையை உருவாக்க ரெடியா தான் இருக்கீங்களான்னு மறக்காம சொல்லுங்க.